அம்மா, என்னம்மா பண்ணுற?
ஏகண்ணே பாவக்காய் குழம்பு வைக்கிறேன்.
ஆ, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறீங்களா?
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுறேன். பாவக்காய் வறுத்துட்டு
ம். என்ன பண்ணீங்க ஃபஸ்ட்டு?
பாவக்காய் வறுத்து வச்சுக்கிட்டு
ஏற்கனவே வறுத்தீங்களா? அந்த இது அப்போ தான் கசப்பு போகும்.
கசப்பு நீங்கிறதுக்கு அப்புறம் எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன்.
ம், சரி. ம், எண்ணெய் ஊற்றிருக்கிற. அடுத்தது கடுகு போடுறீங்களா?
கடுகு போடுறேன்.
போடுங்க. ம், நல்லா எண்ணெய் காஞ்சிக்கிடுச்சாட்டுக்குது.
ஆ
இது என்ன விறகு அடுப்பில் பண்ணுறீங்களாட்டுக்குது?
ஆமாம், கேஸு மூஞ்சி போச்சு, இன்றைக்கி வருது.
ம், இன்னைக்கு வரும்.
ம்.
அடுத்தது வெங்காயம்.
வெங்காயம் போடுறேன்.
கேஸ் இருந்தாலும் விறகு அடுப்பில் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குது, உடம்புக்கு ஆரோக்கியம்.
ம்
அந்த கஞ்சி வடித்து தாளியில் ஊற்றிட்டு பண்ணுறது நல்லது.
ம் ம். சோறு வைக்கும்போது சொல்கிறீங்க.
ஆமாம், சோறாக்குனா கஞ்சி வடித்தா நல்லது.
ம் ம்
அந்த குக்கரில் அப்படியே உடம்பு கெடுதலை.
ம். இருந்தாலும் அப்புறம் காலம் மாற மாற, நவீன காலம் மாற மாற மாறித்தான் ஆகணும்.
காலம் எல்லாம் மாறி போச்சு.
வெங்காயம் வணங்கிருச்சாம்மா?
வணங்கிடுச்சு கண்ணு.
அடுத்தது பாவக்காய் போடுறீங்களா?
பாவக்காய் போடுறேன்.
போடுங்க. வறுத்து வச்ச பாவக்காய் ஏற்கனவே.
ஆ
ம் ம். வறுத்து விடுங்க. முதல்ல சும்மா தான் வறுத்தீங்க, இனிமேட்டு தான் வேகும்.
ஆமாம், இந்த மாதிரி தான் வேக வேணும்.
ம். அடுத்தது மஞ்சத்தூள் போடுறீங்களா?
மஞ்சத்தூள் போடுறேன்.
போடுங்க.
மஞ்சத்தூள் போடுறேன்.
ம், போடுங்க. மஞ்சள் தூள். அடுத்தது உப்புக்கல்லா?
உப்பு போடுறேன்.
ம், கல் உப்பா?
கல் உப்பு போடுறேன்.
இங்கே காட்டுங்க. ஆ, போடுங்க. அப்போல்லாம் எந்த தூள் உப்பு இருந்துச்சு? கல் உப்பு தான் போடுவாங்க.
கல் உப்பு தான் அப்பையில குழம்பு.
ம்
இப்போ தான் தூள் உப்பு.
ம். அதுவும் அயோடின் உப்பு.
ம்.
ம்
அப்புறம் கிழவ அரைச்சிக்கிட்டு இருந்தேன்.
ம். அதில் என்னென்னு காட்டுங்க.
கொத்தமல்லி, சீரகம், பூண்டு,
ஆ, கொத்தமல்லி, சீரகம், பூண்டு, ம், மிளகாயி.
மிளகாயி எல்லாம்.
ஆ, வாங்கண்ண முன்னாடி. ஆ,
குழம்பு பாவக்காய் குழம்பு பண்ணுறேன்.
குழம்பு எடுத்து வீடியோ போடுறோம். பாவக்காய் குழம்பு.
பாவக்காய் குழம்பு பண்ணுறேன்.
ம். ஆ, தண்ணி ஊற்றிட்டியாம்மா ஏற்கனவே?
ஆ ஆமாம்.
அந்த குழம்பு செலவோட தண்ணி ஊற்றுனேன்.
தண்ணி ஊற்றிட்டு
இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க.
புளி கரைச்சி ஊற்றணும்.
புளி கரைச்சி ஊற்றணுமா?
ம்.
சரி. என்னம்மா பண்ணுற?
புளி கரைக்கிறேன்.
புளி கரைக்கிறியா?
ம்.
புளி எதுக்கு ஊற்றுறது பாவக்காய் குழம்புக்கு?
பாவக்காய் குழம்புக்கு கசப்பு அதிகமாக வராததுக்கு டேஸ்ட் கொடுக்கும்.
ம். டேஸ்ட்டு கொடுக்கும். ம் ம்.
அதுக்கு தான் புளி கரைச்சி ஊற்றுறோம்.
அதாவது பாவக்காய் குழம்பு வைக்கிறீங்க, பாவக்காய் வறுக்கல.
வறுக்கலை,
ம்.
வறுத்தா கொஞ்சமாக ஊற்றலாம்.
கேஸாக இருந்தால் வறுத்துருப்பீங்க.
வறுத்துருப்பேன்.
சரி, இப்போ ரெண்டு வேளைக்கு குழம்பு வேணும்னு சொல்லி கேஸ் வர வரைக்கும்.
குழம்பு வேணும்னு இதில் செஞ்சுக்கலான்னு செய்கிறேன்.
கேஸ் இன்றைக்கி வந்துருமா?
ம்.
ம். சரி, வடிங்க, வடிச்சு விடுங்க. புளி தண்ணி ஊற்றுறோம். நார்மலாக புளி ரசமே நல்லாயிருக்கும். இப்போ அதை குழம்புல சேர்த்தும்போது நல்லாயிருக்கும், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ம்.
ஆ.
இப்போ அது வந்துச்சுன்னா சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம்.
ம் ம். எங்கே தட்டம் இல்லையா?
தட்டை உள்ளார இருக்குது, போய் எடுத்துடணும்.
சரி, ஒரு அலாசு அலாசி விடுங்க, கலக்கி விடுங்க.
நான் கலக்கிறேன்.
ம். ரைட். இப்போ வந்து வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஆ, அப்புறம் பார்க்கலாம்.
ஆ. ஆ, இறக்குறப்ப பார்த்துக்கலாம்.
அம்மா, பாக குழம்பு வச்சு ரெடி ஆயிடுச்சா?
ஏகண்ணே. ஆ, வெந்துக்கிடுச்சு.
ம். சரி, ஊற்றுங்க.
இந்த குழம்பு ஊற்றுறேன்.
ம், ஊற்றுங்க ஊற்றுங்க.
ம்.
ம். சரி, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாவக்காய் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில்.
ஆ, சொல்லுங்கள்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.